அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, சிவப்பு அகத்திங்க. இப்போ சிவப்பு அகத்தியிலிருந்து விதை எடுத்து போட்டு இப்போ வளர்ந்துட்டு வராங்க. இப்போ சிவப்பு அகத்தி வந்து இப்போ நல்லா பெருசான அப்புறம் இதை மாதிரி பூ வைக்குங்க. பூ வச்சு கொஞ்ச நாள் கழித்து அதில் நீட்டமாக ஒரு குச்சி மாதிரி, இப்போ முருங்கைக்காய் பார்க்குறோம்ல அது மாதிரிங்க சின்ன சைஸில் ஒரு குச்சி மாதிரி விதை வருங்க. அதை வந்து நம்ம நல்லா முத்துனதுக்கப்புறம் எடுத்து நட்டு வச்சா இது மாதிரி வந்து செடி வந்து வந்துருங்க. இது மரம் கீழே வச்சா மரம் மாதிரி வருங்க. இது நான் தொட்டியில் வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளவு சிவப்பு அகத்தி பூ நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. இதில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ, டி அது மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த பூவை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. இது உடல் எடையை வர குறைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லுக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது பாருங்கள், நடுவில் இருக்கக்கூடிய அந்த நரம்பை நீக்கிட்டு நம்ம வாழைப்பூ செய்வோம்ல அது மாதிரி தாங்க. இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டாலே பித்தத்தை நல்லா குறைச்சிருங்க. அது மட்டும் இல்லை, நகை வளர்ச்சிக்கும் இது உதவுங்க. இப்படி தொடர்ந்து இதில் வந்து நம்ம பொரியல் பண்ணி வாரத்துக்கு இப்போ ஒரு நாள் போதுங்க, நம்ம அந்த கீரையும் சமைச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி பூவையும் வதக்கிட்டு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. சிலர் வந்து கூட வந்து முட்டையும் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க.
இதில் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.